Chanakya International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact seven double three double eight two four two four two.
கரூரில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பிரச்சாரத்தின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் கூட்ட நெரிசலில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை சென்னைக்கு வரவழைத்து ஆறுதல் கூறவிருக்கிறார் விஜய். கரூர் சுற்றுவட்டார பகுதிகளில் தங்களுக்கு என் எங்கும் இடம் அளிக்காததால் சென்னைக்கு வரவழைத்து ஆறுதல் கூறுவதாக தவெக தரப்பில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தகவல் அளித்துள்ளனர். இந்த வார இறுதியில் அல்லது வரும் வாரத்தின் தொடக்கத்தில் இந்த சந்திப்பு நடைபெற வாய்ப்புள்ளதாக தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தகவல். உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு ஏற்கனவே அறிவித்தபடி ரூபாய் இருபது லட்சம் வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் அளிக்க விஜய் கரூர் செல்வார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவர்களையே சென்னைக்கு வரவழைக்க உள்ளதாக தெரிகிறது. கரூரில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பிரச்சாரத்தின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் கூட்ட நெரிசலில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை சென்னைக்கு வரவழைத்து ஆறுதல் கூறவிருக்கிறார் விஜய். கரூர் சுற்றுவட்டார பகுதிகளில் தங்களுக்கு என் எங்கும் இடம் அளிக்காததால் சென்னைக்கு வரவழைத்து ஆறுதல் கூறுவதாக தவெக தரப்பில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தகவல் அளித்துள்ளனர். இந்த வார இறுதியில் அல்லது வரும் வாரத்தின் தொடக்கத்தில் இந்த சந்திப்பு நடைபெற வாய்ப்புள்ளதாக தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தகவல். உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு ஏற்கனவே அறிவித்தபடி ரூபாய் இருபது லட்சம் வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் அளிக்க விஜய் கரூர் செல்வார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவர்களையே சென்னைக்கு வரவழைக்க உள்ளதாக தெரிகிறது. கரூரில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பிரச்சாரத்தின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் கூட்ட நெரிசலில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை சென்னைக்கு வரவழைத்து ஆறுதல் கூறவிருக்கிறார் விஜய். கரூர் சுற்றுவட்டார பகுதிகளில் தங்களுக்கு என் எங்கும் இடம் அளிக்காததால் சென்னைக்கு வரவழைத்து ஆறுதல் கூறுவதாக தவெக தரப்பில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தகவல் அளித்துள்ளனர். இந்த வார இறுதியில் அல்லது வரும் வாரத்தின் தொடக்கத்தில் இந்த சந்திப்பு நடைபெற வாய்ப்புள்ளதாக தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தகவல். உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு ஏற்கனவே அறிவித்தபடி ரூபாய் இருபது லட்சம் வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் அளிக்க விஜய் கரூர் செல்வார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவர்களையே சென்னைக்கு வரவழைக்க உள்ளதாக தெரிகிறது.